நான் சொல்றேன், seeman தம்பிகள் கருணாநிதியை பார்த்து, அண்ணாவை பார்த்து, பெரியாரை பார்த்து இந்த மண்ணிலே அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. புரிஞ்சுக்கணும் எல்லாரும். எல்லா திமுக காரனையும் சொல்ல, மீஞ்சூரிலே இருக்கிற நான் பெருமையோடு சொல்கிறேன், இந்த மீஞ்சூரிலே எங்கள் அண்ணன் கா சுந்தரம் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். நான் அப்போது அந்த திமுக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் அவர்லாம் சொல்ல, இன்னைக்கு திமுக என்ன நினைக்குது? இன்னைக்கு திமுக நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது ஒழிச்சிடணும். என்னடா செஞ்சோம் நாங்க? நாங்க என்ன செஞ்சோம்? பெரியார் மண்ன்னு சொல்ற, நாங்க இல்லைன்னு சொல்றோம். வாங்க கருத்தியலா மோதுங்க, எங்கள்ட்ட வெற்றி பெற்று விட்டால் நாங்க கட்சியை கலைச்சிட்டு போயிடுறோம்டா. நீங்க இப்போ இப்போ எங்க கூட்டம் நடந்தது, பறையிசை ஒழிச்சோம் நாங்க. பறையிசை ஒழிச்ச பிறகு என் தம்பி, என் தங்கச்சி சின்ன பொண்ணு, ஒரு குழந்தை புள்ள ஒரு மணி நேரம் பேசிச்சு, மாறாம பேசணும். கலட்சியத்தை தம்பிங்கெல்லாம் ஒவ்வொருத்தனா சொன்னான், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோம். ஐம்பது ஆண்டு கால திமுக எல்லாரும் தான் கேட்டுக்க, நல்ல கட்சி எது, ஏ இந்த நாட்டை நாசமாக்க போனவன் எவன் கேட்டுக்க. ஐம்பது ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே அண்ணாவின் பெயரால் அண்ணா ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி திருச்சியில சேலத்துல உரிமை மீட்க மாநாடு. எந்த உரிமையை மீட்டான்னு தெரியல, உரிமையை மீட்கிற மாநாடு. காவாலையா காவாலையா ரா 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 காவாலையாங்க. இதாண்டா உங்க கொள்கை, இதான் உங்க கொள்கை. அப்புறம் உரிமை மீட்பு மாநாடு. நான் கேட்கிற ரோசம், மானம், சூடு, சொரணை, வெட்கம் உங்களுக்கு இருந்தால் எந்த உரிமையை இந்த நாட்டிலே நீங்கள் மீட்டு கொடுத்தீர்கள் தமிழனுக்கு சொல்வதற்கு தயாரா? என்ன உரிமை? கச்சத்தீவு எங்க உரிமை. தமிழ்நாட்டுடைய முதல்வராக நீங்க சொல்றீங்க அந்த பழைய கட்டுமரம், அது பேசும்போது பார்த்தா தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் நான் கட்டுமரமாகத்தான் வருவேன், நீங்க எல்லாம் பிரயாணம் பண்ணலான்னு சொல்லிச்சு. எங்க அப்பன், உங்க அப்பன், சித்தப்பன் எல்லாரும் அந்த கட்டு மரத்தில் ஏறினான். இந்த கட்டு மரம் நம்மளை காவந்து பண்ணும், இப்படி உருக்கமாக பேசுதுன்னு ஏறினான். இந்த கட்டுமரம் என்ன பண்ணுச்சு? நேராக கன்னியாகுமரி கொண்டு போச்சு. அங்க நம்ம எல்லாரும் சித்தப்பன், பெரியப்பன், அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாரையும் கவுத்து விட்டு விட்டு கவுத்து விட்டு விட்டு ஆ சரி கவுத்து விட்டு விட்டு ஏ கனிமொழி எங்க, ராசாத்தி எங்க, எல்லாரும் ஏற்றுக்கிட்டு மறுபடியும் கோபாலபுரத்தில் வந்து இறங்கிட்டு என்ன அந்த பழைய கட்டுமரம் ஏதாவது மீட்டீங்களா சொல்லு? என்னத்தை மீட்டு நீங்க எந்த ஆணிய புடுங்கினீங்க? அத நாளைக்கு இதே மீஞ்சூர்ல பொதுக்கூட்டத்தை போட்டு சொல்லு சொல்லு. நீ என்னத்தை புடுங்குனீங்க? காவாலையா பாட்டு போற காவாலி பயில நீங்க. உன் மாணவர் ஓசரக்கா உங்களுக்கு? அதை விட உரிமை மீக்கிறன்னு சொல்லி மாநாடு போட்டான். எடே மாநாடே திரு இல்லை, அதை விடு. சீட்டு கட்டு அவனுங்க தாத்தா விளையாண்டது சீட்டு கட்டு, அதை விடு. ஒருத்தவன் அரிசி மூட்டையை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தவன் பருப்பு மூட்டையை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தவன் எண்ணெயை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் வாட்டர் கேனை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் அப்பளத்தை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் மைதாவை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் மண்ணெண்ணையை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் வெறும் சேரை தூக்கிட்டு ஓடுறான். அதில் சமயக்காரன் சொன்னான் பாரு, அதுதான் பெரிய ஹைலைட். என்ன நம்ம சொன்னான் சமயக்காரன்? என்னங்க சார் எங்களை சமைக்க கொண்டு வந்து விட்டு விட்டு எல்லாத்தையும் அள்ளி அள்ளிட்டு ஓடுறானுங்க, நாங்கள் என்ன சமைக்கிறது ஐயா, நான் அழுகுறான்டா. அந்த பாவம் உங்களை தாங்க முடியல. அப்படி என்னடா அறுப்பு உங்களுக்கு மாநாடு? என்ன மாநாடு, என்ன நடத்தி கிழிச்சு விட்டீங்க? கேட்டா எண்பது லட்சம் கையெழுத்து. உங்க லட்சணத்தை நாங்கள் பார்த்து கிழிச்சு எண்பது லட்சம் கையெழுத்து எல்லாம் மாநாட்டுக்கு போறவ குடி போதையில காலில் வச்சு மிதிச்சுட்டு போனா கேட்டா வந்து மாநாடு உங்க அத்தா தாத்தா மாநாட மயிலாட நீயாட நானாட ஒப்பாட ஓத்தாட ஒக்கா சேர்ந்தாடன்னு ஆரம்பிச்சுட்டு போனாரு. போயிட்டு படுத்துக்கிட்டாரு. போயிட்டு அங்கே போய் படுத்துக்கிட்டாரு. என்ன பண்ணுனீங்க சொல்லு? ஏதாவது தமிழ்நாட்டுக்கு செஞ்சா? கேட்டா இது பெரியார் மண். நான் கேட்கிறேன் உண்மையிலேயே, ஏண்டா பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு உண்மையிலேயே வரலாறு படிச்சீங்களா? பெரியார் ஒரு நாலு வார்த்தை படிச்சுவிட்டு, இந்த கருணாநிதியை ஒரு மூணு வார்த்தை படிச்சுவிட்டு பெரியார் மண் பெரியார் மண் பெரியார் மண். டேய், இந்த மண்ணுக்கு பெரியார் மட்டும்தான் புடுங்கினாரா?
பெரியார் மட்டுமா புடுங்கினாரு? இந்த நாய்கள், சில நாய் இருக்கு அந்த கட்சியில, சொறி நாய் மாதிரி கடந்துக்கிட்டு அவன் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு seeman மாடு மேய்க்க சொல்கிறார், seeman ஆடு மேய்க்க சொல்கிறார். வா, என் அண்ணனை பத்தி பேசுற நாய்களுக்கு நான் கேட்கிற ஒரே கேள்வி, முரசு கேட்கிறார் இந்த மீஞ்சூர் மண்ணிலே ஒத்த கேள்விடா. விமானத்துல போற பசியோட, அதாவது விமானத்துல போயிடலாம், விமானம் இல்லைன்னா வாழ்ந்துடலாம், விமானம் இல்லை பேருந்து இல்லை வாழ்ந்துடலாம், மகிழுந்து இல்லை வாழ்ந்துடலாம், அப்புறம் வந்து எது இல்லைனாலும் வாழ்ந்துடலாம்டா, நான் கொண்டு போய் என்ன வைடா, எதுவுமே இல்லாம பத்து நாள் ஒரே ரூம்ல நான் இருக்கிறேன். எது எனக்கு தேவையில்லை, ஏசி தேவையில்லை, காற்று தேவை, அதாவது ஏசி தேவையில்லை, எனக்கு வாகனம் தேவையில்லை, எனக்கு பவுடரு தேவையில்லை, சீப்பு கண்ணாடி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. பத்து நாட்கள் இந்த முரசு தனி அறையிலே இருக்கிறார். அங்க பேசுதுல கருப்பு சட்டை போட்டு ஒரு நாய் பேசும், வெறி கொண்ட நாய். ஏ அப்புறம் ஒரு இன்னும் ஒன்று பேசுது, பெரியார் பேத்தியா எங்க அண்ணி பேரை வர வச்சிருக்காது, எங்க அண்ணி பேரை வை தம்பி கொண்டா, எங்க அண்ணி பேரை வச்சிருக்கு. என்ன அந்த நாய் சொல்லுது, seeman மாடு மேய்க்க சொல்றார், seeman ஆடு மேய்க்க சொல்ற. நான் சொல்றேன் பத்து நாள் எதுவுமே இல்லாம இருந்துடுறேன், நீ வா, உன்னையும் ஒரு ரூம்ல அடைப்போம். யாரு பேசுகிற அந்த நாய்கள் இருக்கிறது. திமுகவிலே எழு திமுகவில் போடுகிற எலும்பை கடித்து வாழ்வெடுத்து கொண்டிருக்கிற அந்த நாய்கள் இருக்கிறது, அதையும் கொண்டு வா. ஒரு ரூம்ல பத்து நாள் அடை. சோறு இல்லாம இருப்பியா நீ? சோறு பால் இல்லாம இருப்பியா நீ? சொல்லு. இருந்துட்டீங்கன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போகண்டா. ஏன்னா வாயில வந்துலாம் பேசுறீங்க. seeman சாதாரண ஆள் நினைச்சியா? seeman இந்த உலகத்தில் இருக்கிற இன்றைக்கு தலைவர்களே, உலகத்தில் சொல்கிறேன், இவனை மாதிரி அழுக்கு பிடிச்ச பசங்கள்ல உலகத்தில் இருக்கிற ஆய்வு அறிஞர்களே மிகப்பெரிய அறிவு ஆசான் என்று அண்ணன் செந்தமிழ் seeman. மூணு மணி நேரம் இந்த நாட்டுடைய மொழி, வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், வேளாண்மை, தமிழ்நாட்டில் எத்தனை ஆறுகள் இருக்கிறது, எத்தனை ஏரி இருக்கு, எத்தனை குளம் இருக்கு, எத்தனை தாங்கல் இருக்கு, எத்தனை தருவர் இருக்கு, எத்தனை அணைக்கட்டுகள் இருக்கு.
அவ்வளோதானா? மைக்கை பயப்படுது பாரு, மைக்கே பயப்படுது. எங்க அண்ணன் சொல்லுவார், நீ கொண்டா. எங்க ஐயா நீர்வளத்துறை அமைச்சர் யாரு? பழைய திமுக. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல எப்போ வந்து அண்ணா கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு உள்ள ஆளு யாரு? எங்க ஐயா துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர். முரசு ஒரே ஒரு கேள்வி வைக்கிறான், ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு. வடிகாலை துவக்குகிற போது எங்க துவங்குவீங்க, ஆரம்பிக்கிற போது எங்க முடிப்பீங்க? திமுக காரன், உண்மையான திமுக காரன், அறிவாளி, ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாறு தெரிந்தவனாக இருந்தால் இதுக்கு முதல்ல எங்க ஐயாவை பதில் சொல்ல சொல்லுங்க. எங்க ஐயாவை யார? துரைமுருகன் ஐயாவை பதில் சொல்ல சொல்லுங்க. என்ன ஒரு கேள்வி. ரெண்டாவது, நாங்கள் மாநாடு நடத்தினோம், அங்க ஏதாவது ஒரு தண்ணீர் பாட்டில் கலந்ததா? ஊடகவியாளர் இருக்கிறீர்கள். நாங்கள் திருச்சியிலே எங்கள் அண்ணன் யாருக்கு நடத்தினாரு? மாவீரர்களுடைய நினைவு நாள் பொதுக்கூட்டத்தை என் அண்ணன் seeman அவர்கள் அங்கே நடத்தினார். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல கலந்துக்கிட்டோம். அந்த மேடையில கீழே ஒரு தண்ணீர் போத்தல் பாட்டிலு, ஒரு கிளாஸு, ஒரு சிகரெட்டு துண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊடகவியாளரும் யாராவது ஒரு ஊடகவியாளர் கடந்தது நான் பார்த்தேன் கண்டுபிடித்தேன் என்று சொன்னால் இதே idimurasu மீஞ்சூரிலே தீக்குளித்து சாகிறான். தயாரா? சவாலுக்கு தயாரா? ஆனா நீங்க பொதுக்கூட்டம் நடத்துறீங்க, பேரெல்லாம் பாரு, உரிமை மீட்பு மாநாடு. ஐம்பது ஆண்டு காலமா stalin இதுதான் நடத்தினாரு. இளைஞர் மாநாடு அன்னைக்கு கரகரத்த குரலில் பேசுவார் எங்க ஐயா இருந்தார். ஏன்னா இன்னைக்கு இல்லை, அதே படத்தை தாண்டா இப்பயும் ஓட்டுறானுங்க. கட்சித்தீவை நாங்கள் வந்தால் மீட்டு கொடுப்போம். இதுதான் அந்த பழைய ரெக்கார்டு. நீங்க சொன்ன உரிமையெல்லாம் கச்சத்தீவை விட்டுட்டீங்க, காவேரி பிரச்சனையை விட்டு கொடுத்துட்டீங்க, முல்லை பெரியாறு பிரச்சனையை விட்டு கொடுத்துட்டீங்க, பாலாறு பிரச்சனையை விட்டு கொடுத்துட்டீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டாயிரம் ஏரி குளத்தை தூர்வாராமல் தூர்த்து விட்டீர்கள். இதாண்டா உரிமை. கேட்டுக்க திமுக காரன்டா, கேட்டுக்க, இதான் உரிமை. என்னுடைய உடமையாக இருக்கிற இயற்கை வளங்களை, இயற்கை கனிம வளங்களை பாதுகாப்பதுதான் ஒரு கட்சி தலைவனுடைய உரிமை. நீங்க உங்க அப்பா செஞ்சாரா? எல்லாத்தையும் மீட்டாரா உங்க அப்பா? ஏ இங்க அதானி அம்பானி இந்த இடத்துல எங்க இத பக்கத்திலே அதானி அம்பானி அவர்கள் ஆறாயிரத்தி இருநூறு ஏக்கரிலே வீமோ அதாவது கப்பல் துறைமுகம் கட்டுறான் அதானி. எழுத்து போராடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி. என் தம்பி கடல் உட்காந்துக்கிறான், நாங்க தாண்டா போராடணும், நாங்க போராடுறது. இவன் சத்தம் காட்டாத போய் பார் திமுக கார வேலையை, இவனை சத்தம் காட்டாத போய் பேர் சொல்ல விரும்பல இருக்கிற ஆளு நேரா போய் ஜி ஜி நாம் தமிழர் கட்சி சீமா வந்துட்டா போலன்னா உங்களை கிழிச்சு கிழங்கு எடுத்துருவான். அதனால நீங்க ஒரு நூறு கோடி எங்கிட்ட அமுக்குங்க. இவனுங்க போய் இதை கேட்டா பெரிய அறிவாளி மாதிரி பேசுறான். முட்டாப்பைய முட்டாப்பைய. தமிழ்நாட்டில் தியாக உணர்வோடு எத்தனை சீட்டு குடிப்பீங்க? தியாக உணர்வோடு தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கிறது, ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி. இன்னும் ஒரு சவால் விட்டு போறேன், இன்னும் ஒரு சவால். என்ன கேட்கலாம் ஒருத்தவன், என்னங்க நீங்க பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்குறீங்க, பதினஞ்சாயிரம் ஓட்டு தான் வாங்குறீங்க ஒருத்தவன் கேட்குறான். நான் கேட்குறேன், உண்மையிலேயே உங்களுக்கு தெம்பு திராணி மான ரோசம் சூடு சொர்ணம் இருந்தா இப்போ தேர்தல் வருது இல்லை, எந்த தேர்தல்? நாடாளுமன்ற தேர்தல் வருதுல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தா எந்த கட்சியோடும் கூட்டு வைத்துக் கொள்ளாங்கள், நாங்கள் தனியாக நிற்கிறோம் ஒரு முழக்கத்தை சொல்ல பார்ப்போம். சொல்லு. திமுக சொல்றீங்க நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு நாங்கள் தான் பரம்பரை திமுக, நாங்கள் தான் அந்த காலத்து திமுக சொல்ற சொல். நாங்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே தனியாக தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது தொகுதிகளிலும் ஆளுநர் சொல்றான். சொல்லு. நான் தமிழ் கட்சிக்காரன் சின்ன கட்சி, seeman கத்திக்கிட்டு போடுவான்னு சொல்றீல்ல, seeman சின்ன கட்சி. அந்த சின்ன கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது தொகுதிகளையும் தனியாக களமிறங்க இருக்கிறது. இப்ப இல்லடா சட்டமன்ற தேர்தல், அடுத்த நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் மக்களை நம்பி மக்களை மக்களை மூலதனமாக கொண்டு களத்தில் நிற்கிற ஒரே கட்சி. நெஞ்சை நிமிர்த்து முரசு சொல்றான், seeman தம்பி சொல்றான், தனியா நிப்போம், தனியா நிப்போம், தனியா நிப்போம்.
நீ சொல்லு. சேத்தமுட்டு, செவ்வாய்க்கிழமை, சிங்காரம், சேவு, செம்பம், குருவி, ஒரு இருபது கட்சி சேர்த்துக்கிறான். தே அதாவது அஞ்சாண்டு காலம் வாயே திறக்க மாட்டேங்கிறான். அந்த கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி இருக்கு, நேரம் வேற தான். இந்த கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இருக்கு. எங்க ஐயா ஜீவா, ஜீவான்னு சொன்னா இப்போ எவனுக்கு தெரியாது இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு. இப்போ இப்போ தெரிஞ்சதுலாம் கருணாநிதி எவ்வளோ பொட்டி கொடுப்பாரு, எவ்வளோ நோட்டு கொடுப்பாரு stalin. கருணாநிதி இறந்து போட்டாரு, எவ்வளோ நோட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறான். அன்னைக்கு ஜீவா என்கிற ஒரு கம்யூனிசவாதி இருந்தான். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தோமடா தோழா, பசியற்று போனோமடா தோழான்னு ஒருத்தர் இருந்தான். காமராஜர் வராரு. எங்க யாரு பள்ளிக்கூடத்தெல்லாம் இவங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் திறந்தாங்கிறான். நாங்கள் தான் பள்ளிக்கூடத்தை திறந்தோம், நாங்கள் தான் மருத்துவமனையை திறந்தோம், நாங்கள் தான் நூலகத்தை திறந்தோம், நாங்கள் தான் ரோடு போட்டோம், நாங்கள் தான் லைட்டு போட்டோம், நாங்கள் தான் கக்கூசை கட்டி விட்டோம், கடைசியாக நாங்கள் தான் டாஸ்மாக்கை திறந்தோம் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அங்கே. ஆ ஏன் அதான் சொல்கிறேன், எங்கே பாரு திருமண பக்கமெல்லாம் ஈன்னு பள்ளி இழிச்சுக்கிட்டு இவனுங்க படம் போடுறத பார்த்தா எனக்கு வெக்க வெக்கம். அப்புறம் அந்த ஏறு தழுவுதல் எங்கள் மதுரையில், அது அவங்க அப்போ ஆளை பார்த்தா அப்படியே எம்ஜிஆர் அடக்கிற மாதிரி காலையை அடைக்கிற மாட்டாரு. வான்கோழின்னு ஒரு கதை எழுதி இந்த ஊரே சிரிக்குது. அங்க அந்த ஏறு தழுவு மைதானத்துக்கு அவரு பேரு, எல்லாமே திருமண பக்கம்லாம் அவர் பேரு. நான் என்ன சொல்றேன், எல்லா இடத்துக்கும் உங்க அப்பா பேர் வைக்கிறேன்ல, இந்த டாஸ்மாக் கடையும் உங்க அப்பா பேரை வையன், கலைஞர் குடிப்பகம். இல்லை இந்த சின்னவர் யாரு, சேப்பாக்கம் சேகுவாரா, யார் அவரு? கலைஞருடைய புள்ள, கலைஞருடைய பேரன், மு க ஸ்டாலினுடைய மகன். அவரு ஆடுற ஆட்டம் ஆரம்பத்தில் சொன்னாரு பாரு, நாங்கள் தான் நீட்டை ஒழிப்பதற்கு ரகசியம் எங்களிடத்தில் இருக்கிறது. என்னடா ரகசியம் என்ன? ஒரு படத்துல வடிவேலு விவேக் காட்டுவா பாரு, உனக்கு நான் என்ன செஞ்சேன்? ஒன்றும் செய்யலன்னு. உனக்கு என்னடா செஞ்சேன்? ஒன்றும் செய்யலன்னு. அப்போ உங்களுக்கு நான் மக்களுக்கு ஒன்றுமே செய்யல. அப்படிதான் மண்டல பொறுப்பாளர் வந்துட்டாரு. அதனால நேரம் கடந்துச்சுனால தெளிவா நீங்க மனசுல வச்சுங்க, வருகிற காலத்தில் அண்ணன் seeman தான் இந்த மண்ணினுடைய முதலமைச்சர்.
எல்லா உரிமைகளும் தமிழ்நாட்டிலே மீட்டு வசந்த காலமாக உலகத்திலே இருக்கிற நாடுகளிலே வசந்தமான நாடாக மாற்றுகிற ஒப்பற்ற தலைவன் என் உயிரண்ணன் செந்தமிழ் seeman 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 என்று சொல்லி நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே. நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம், துஞ்சி இறந்துண்ணும் பஞ்சப்பரார்கள் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி வதைவதை மாற்றி அதை மாளிகை மஞ்சத்தில் ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டுவோம் படை கூட்டி, விழி காட்டுவோம் அனல் மூட்டி, பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாக. உயர் காதை கலை உதை உயர் காதல் கலை கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்களாட நாம் கண்டதுதான் கதை நீள. மூடிய கைகளை மேலுயர்த்து உந்தன் மூச்சில் அணைவிட்டு காட்டு, உந்தன் புரட்சியில் பூட்டியை ஊட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அதை கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் ஏற்றில் என் பாட்டு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என்னுயிரண்ணன் சீமானுடைய உடமை. ஆயிரம் சாவு நூறிலும் சாவு, தாய் தமிழகத்தை காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர்.